வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு ஆலந்துறையார் திருக்கோவில், கீழப்பழுவூர். மூலவர் ஆலந்துறையார் வடமூலநாதர், அம்மன் அருந்தவநாயகி, தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம் பிரம்ம பரசுராம தீர்த்தம், புராணப் பெயர் திருப்பழுவூர், ஊர் கீழப்பழுவூர், மாவட்டம் அரியலூர். தவம் செய்த அம்பிகை என்பதால் அருந்தவநாயகி என பெயர் பெற்றார்கள். பிரிந்த தம்பதியரை இணைக்கும் ஆலயம். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் என்ற இடத்தில் இருக்கிறது அருந்தவ நாயகி உடனாகிய ஆலந்துறையார் திருக்கோவில். இந்த ஆலயம் சோழ நாட்டின் காவேரி வடகரையில் அமைந்த 63 ஆலயங்களில் 55வது தலமாக போற்றப்படுகிறது. இவ்வாலய இறைவன் ஆலந்துறையானர், வடமூலேஸ்வரர், யோகவனேஸ்வரர் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவ்வாலய அம்மன் அருந்தவநாயகி, யோகதபஸ்வினி என்ற பெயர்களில் புகழப்படுகிறார்கள். பார்வதி தேவி தவம் செய்த இடம். பிரம்மன், திருமால், அகத்தியர், இந்திரன், சூரியன், வசிஷ்டர், காசியபர், வியாசர், பரசுராமர் ஆகியோர் வழிபாடு செய்த தலம். மாத்ருஹஸ்தி தோஷம், திருமணத்தடை நீக்கும் தலம், பிரிந்த தம்பதியரை இணைக்கும் ஆலயம், மிக பெரிய சோமாஸ்கந்த திருமேனி கொண்ட ஆலயம் என்ற பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக இந்த திருக்கோவில் திகழ்கிறது. இவ்வாலயத்தின் தல விருட்சமாக ஆலமரமும் தல தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தமும் உள்ளன. ஒரு முறை கைலாயத்தில் இருந்தபோது பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடினாள். இதனால் சிவனின் இரு கண்களாக விளங்கும் சூரிய சந்திரன் இருவரும் ஒளி இழந்தனர். இதனால் உலக இயக்கம் நின்றது. முனிவர்களும் தேவர்களும் கலங்கினர். அப்போது சிவபெருமான் தனது தேவியிடம், விளையாட்டாக தவறு செய்தாலும் மற்றவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமானால் அது பாவமே. எனவே இந்த பாவத்திற்கு பரிகாரமாக நீ என்னை பிரிந்து பூலோகம் செல். அங்கு பல தலங்களில் தவம் செய்து இறுதியாக அங்குள்ள யோக வனத்தில் தங்கி இரு. நான் அங்கு வந்து உன்னுடன் சேர்வேன் என்றார்.
அதன்படி பார்வதியும் யோகவனத்தில் புற்று மண்ணால் சிவலிங்கம் அமைத்து தவம் செய்தாள். தவம் இருந்த அம்பிகைக்கு உறுதுணையாக சப்த மாதாக்களும் வீரபத்திரரும் உடனிருந்தனர். தவம் முற்று பெற்றவுடன் இறைவன் தோன்றி உமையுடன் இணைந்தார். உமையம்மை தவம் செய்த இந்த யோகவனமே இன்றைய பழுவூர் ஆகும். தவம் செய்த அம்பிகை என்பதால் இவ்வாலய இறைவி அருந்தவ நாயகி என பெயர் பெற்றார்கள். தந்தையின் சொற்படி தாயின் தலையை வெட்டியதற்காக பரசுராமருக்கு மாத்ருஹத்தி தோஷம் உண்டானது. பல தலங்களில் வழிபட்டும் பரசுராமரின் தோஷம் நீங்கவில்லை. ஒரு கட்டத்தில் இவ்வாலயம் இருக்கும் இடத்திற்கு வந்த பரசுராமர் அங்கிருந்த ஆலமரத்தின் கீழ் இருந்த புற்று லிங்கத்தை வணங்கியதும் அவரது தோஷம் விலகியது. ஆலமரத்தின் கீழ் தோன்றிய இறைவன் என்பதால் அவருக்கு ஆலந்துறையார் என்று பெயர் பெற்றார். பரசுராமர் இந்த ஆலய இறைவனை வணங்கியதை நினைவு கூறும் விதமாக கருவறைக்கு முன்புள்ள உத்திரத்தில் பரசுராமரின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. மருதுடையார் ஆற்றின் தென்பகுதியில் சிறிய வளைவுடன் கூடிய வாசலுடனும் கிழக்கு நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரத்துடனும் இரண்டு பிரகாரங்களுடனும் இந்த ஆலயம் அமைக்கப்பெற்றிருக்கிறது. கோவிலுக்கு வெளியே தலவிருட்சமான ஆலமரம் பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கிறது. கோவிலின் எதிரில் பிரம்ம தீர்த்தம் உள்ளது. ஆலய நுழைவு வாசலை கடந்து முதல் பிரகாரம் செல்ல அங்கே கொடிமர விநாயகர், கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவை உள்ளன. இடது புறத்தில் கிணறும் மடப்பள்ளியும் முன் மண்டபத்தின் வலது புறத்தில் சுவாமிக்கு இடது புறமாக தென்முகம் நோக்கியவாறு அருந்தவநாயகி அம்மன் சன்னதியும் இடம்பெற்றுள்ளன. அம்பாள் கருவறைக்கு முன்பாக இச்சாசக்தியும் கிரியாசக்தியும் துவாரகபாலகிகளாக இருந்து காவல் புரிகின்றனர். இச்சாசக்தியின் அருகே விநாயகர் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். அதனைத் தொடர்ந்து வாகன மண்டபம் அமைந்துள்ளது. இரண்டாவது பிரகாரத்திற்குள் சென்றால் 28 தூண்களை கொண்ட அழகிய மண்டபம் உள்ளது. பிரகாரத்தில் தெற்கு திருமாலப்பத்தியில் விநாயகர், உமைமங்கைபாகன், கார்த்தியாயினி, சண்டிகேஸ்வரர், வீரபத்திரர், மாணிக்கவாசகர், ஞானசம்பந்தர், சுந்தரர், நாவுக்கரசர், கிருது மகரிஷி, அத்திரி மகரிஷி, ஆங்கிரச மகரிஷி, ஞான தட்சணாமூர்த்தி, பிருகு மகரிஷி, பரிஷி மகரிஷி, புலஸ்திய மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோர் உள்ளனர். இவர்களைத் தொடர்ந்து மேற்கில் விநாயகர், சோமாஸ்கந்தர், கோடி விநாயகர், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் உள்ளனர். அடுத்து கல்லால் ஆன பெரிய சோமாஸ்கந்தர் திருமேனி, அப்புலிங்கம், வாயுலிங்கம், ஆகாயலிங்கம், கஜலட்சுமி சன்னதிகள் உள்பட மேலும் பல சன்னதிகள் இருக்கின்றன.
இரண்டாம் பிரகாரம் வலம் முடிந்து மகா மண்டபம், அர்த்த மண்டபம் செல்லும் வழியில் இருபுறமும் கங்காதரர், கல்யாண சுந்தரர் திரு உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அடுத்து இடைமண்டபம், அதையொட்டி கருவறை உள்ளது. கருவறை வாசலின் மேல் சயன கோலத்தில் திருமாலின் புடைப்புச் சிற்பம் அற்புதமாக வடிக்கப்பட்டுள்ளன. கருவறையில் கருணாமூர்த்தியாய் மூலவர் ஆலந்துறையார் அருள்பாலிக்கின்றார். புற்று வடிவமாய் மண் லிங்கமாக சதுர ஆவுடையாரின் நடுவே அபூர்வ தோற்றத்துடன் இவர் வீற்றிருக்கிறார். புற்று மண்ணால் ஆன லிங்கம் என்பதால் இவருக்கு அபிஷேகத்தின் போது குவளை சாற்றப்படுகிறது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பழு என்னும் சொல் ஆலமரத்தை குறிக்கும். இங்கே தலமரமாக ஆலமரம் விளங்குவதால் பழுவூர் என்று பெயர் பெற்றது. இவ்வூர் மேலப்பழுவூர், கீழப்பழுவூர் என்று இரு பிரிவாக உள்ளது. கீழப்பழுவூரில்தான் சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் ஒன்றாக வடமூலநாதர் கோவில் உள்ளது. யோகங்களையும் திருமண வரத்தையும் ஒரு சேர அளிப்பவள் இவள். அகிலாண்ட நாயகியாம் அன்னை பார்வதி தேவி ஆதியில் தவம் புரிந்த புண்ணிய திருத்தலம் திருப்பழுவூர். இதன் காரணமாக இத்தலம் யோகவனம் எனப்பட்டது. விநாயகர் நடனம் ஆடும் கோலமும் சண்டிகேஸ்வரியின் பஞ்சலோக சிலையும் வித்தியாசமானவை. பங்குனி 18இல் சூரியன் தன் கதிர்களால் இத்தல இறைவனை வழிபாடு செய்கிறார். திருஞான சம்பந்தரின் தேவாரம் பாடல் பெற்ற தலம். இங்கே ஊர்தோறும் ஓர் ஆலமரத்தினை காணலாம். தமிழக ஆலயங்களில் ஆலமரத்தோடு தொடர்புடைய ஆலயங்கள் பல உள்ளன. எடுத்துக்காட்டாக திருவாலங்காட்டினைச் சொல்லலாம். இந்த ஆலயத்தின் இறைவனுக்கு வட ஆரண்யேஸ்வரர் என்று பெயர். இந்த வடமொழி பெயருக்கு ஆலமரக்காட்டு ஈசன் என்று பெயர். திரு அன்பில்லாந்துறை, திருப்பழுவூர், திருவாலங்காடு, திருமெய்யம், திருவில்லிபுத்தூர் போன்ற தலங்களில் ஆலமரம் தல விருட்சமாக உள்ளது. தாம்பத்திய சங்கரர், அர்த்தநாரீஸ்வரர் இருவரும் இத்தலத்தில் இருந்து அருள்பாலிப்பதால் குடும்ப ஒற்றுமைக்கு பிரார்த்தனை செய்து கொள்ளும் தலமாகவும், திருக்கடையூருக்கு நிகராக காலசம்ஹார மூர்த்தியை கொண்டிருப்பதால் யமபயம் போக்கும் தலமாகவும், அம்பிகை தவம் செய்து இறைவனை மணந்து கொண்டமையால் திருமணத்தடை நீங்கும் தலமாகவும், பரசுராமரின் வேண்டுதலுக்கேற்ப சகல தேவர்களும் சூட்சும ரூபமாக இத்தலத்தில் உறைவதால் சகல செல்வங்களை அளிக்கும் தலமாகவும், பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் தலமாகவும் இவ்வாலயம் விளங்குகிறது. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் இவ்வாலயம் வந்து கோவில் தீர்த்தத்தில் நீராடி இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.
அரியலூர் மாவட்டம் அரியலூர் சாலையில் இருக்கிறது கீழப்பழுவூர். இந்த ஊருக்கு திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், திருவையாறு ஆகிய இடங்களில் இருந்து பேருந்து வசதிகள் உள்ளன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.